பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. உம்முடைய ராஜ்யம் வருவதாக அப்படின்னு சொன்னா என்னை ஆளுகை செய்கிறாரு, அவருடைய ஆட்சிக்குள்ள இருக்கிறேன் அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நமக்கு ஒரு முதலமைச்சர் கொடுக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய சட்டங்கள் நம்ம கீழ்ப்படுகிறோம். அதே மாதிரி வேதத்தில் நமக்கு நிறைய சட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, நாம் அது கீழ்ப்படுகிறோம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம் எப்படியா சொல்கிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடணும் அப்படின்னு சொன்னால் மீதெல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துருமா. அவருடைய ராஜ்யம் அப்படிங்கிறது புசிப்பும் குடிப்பும் கிடையாது, அது நீதியும் சமாதானமும். ஆண்டவர் அப்படின்னு சொன்னால் ஆளுகை செய்கிறவர் அப்படின்னு அர்த்தம். அவர் ஆண்டவராக இருக்கிறாரு, அவருடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறேனா, நான் அவருடைய ஜனமாக இருக்கிறேனா, அவருடைய கைக்குள்ள நான் ஆடுகளாக இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்மை நாமே நிதானித்து அறிவோம். ஆமேன். God bless you. அவருடைய ராஜ்யம் வருவதாக. ஆமேன்.